Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அதாவது மீடியாக்களுக்கு என்னதான் பிரச்சனை? தமிழக மீடியாக்களுக்கு என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? அதாவது கூட்டணி அமைச்சது பாஜக அதிமுக கூட்டணி அமைச்சாங்க. அதை பேச்சுவார்த்தை நடத்தினது அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள், பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள். தேர்தலை சந்திக்க போகிறதும் அவங்க தான். தேர்தலில் வெற்றி தோல்வி வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ண போகிறதும் அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தொண்டர்கள், பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தொண்டர்கள். ரைட்டா? இதில் பத்திரிகைகளுக்கு என்னதான் பிரச்சனை? என்னதான் பிரச்சனை? பாஜக அதிமுக ரெண்டு கட்சிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சு பிரச்சாரத்துக்கு தயாராகிட்டாங்க. அதிமுக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இந்த மீடியாக்களுக்கு இன்னும் அந்த கூட்டணி பஞ்சாயத்தே முடியல. சும்மா அண்ணாமலை அவர்களின் பின்னாலேயே ஓடி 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 இந்த கூட்டணியை பற்றியே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறது. அண்ணாமலை அவர்கள்ட்ட கூட்டணிக்கு எதிராக நீங்கள் ஏன் பேசுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் எங்கே பேசினார்? அவர் எங்கேயா பேசினாரு? அவர் எந்த இடத்துல பேசினாரு? அவர் என்ன பேசினாரு? அதை சொல்லுங்க.
அந்த கூட்டணிக்கு எதிராக பேசி வருகிறான்னு ஒரு விமர்சனம்.
அதே போல கோயம்புத்தூர்ல
சரி, நான் பேச ஒரு நிமிஷம், நான் கூட்டணிக்கு எதிராக பேசலாம், பட்டியல் போடுங்க தலைவா. நீங்க தானே கேட்கறீங்க, பட்டியல் ஒண்ணு சொல்லுங்க. கூட்டணிக்கு எதிராக எங்க பேசுனேன்?
ஆட்சியில் பங்கு
ஆனா ஆட்சியில் பங்குன்னு யார் சொன்னா? நான் யார் சொன்னா?
அதிமுக தலைவர்
ஆட்சியில் பங்குன்னு இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் சொல்றார். நான் எங்க சொன்னேன்னா? அவர் சொன்னதை நான் சொன்னேன். கரெக்டா? இந்த கூட்டணி நடந்து முடிந்ததுல என்னுடைய பங்கு இருக்குன்னு எங்கேயாச்சும் சொன்னா? இல்ல. அமித்ஷாஜி அவர்களும் இபிஎஸ் அவர்களும் அந்த மேடையில் உட்கார்ந்த பொழுது நான் மேடையில் அமித்ஷாஜி பக்கம் உட்கார மாட்டேன்னு நான் சொன்னேன்னா? அதுக்கப்புறம் 3 மாசமா அமைதியா இருக்கிறேன்னா? இப்பவும் பத்திரிகையாளர் சந்திப்ப நான் கூப்பிட்டேன்னா, இல்ல ஏர்போர்ட்ல வண்டியை நோக்கி போகும்போது என்னை மறிச்சு நீங்க நிக்கிறீங்களா? எங்கேயாச்சும் கூட்டணிக்கு எதிராக ஒரு கருத்தை நான் பேசியிருக்கேனாங்கண்ணா? என் பாட்டுக்கு சிவனேனு, என் ஆடு மாடு, என் கிரிக்கெட்டு, என்னுடைய ஃபவுண்டேஷனு, கீழே இருக்கக்கூடிய மக்களை சோசியல் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கட்சியில முக்கியமான வேலைன்னா போய் வேலை செய்யறேன். அரசியல் மாற்றத்திற்காக அன்னைக்கே சொன்னேன், நான் காத்திருக்கிறேன்னு சொன்னேன். அதற்கான ஒரு நேரமும் காலமும் வரும், அதுவரை காத்திருக்கேன். இந்த கூட்டணிக்கு எதிராக எங்கேயாச்சும் நான் ஒரு கருத்து பேசினா நீங்க சொல்லுங்க, எங்கேயாச்சும் ஒரு கருத்து.
இல்லைண்ணா, ஆனா நீங்க இல்லைண்ணா, ஆனா
கூட்டணி ஆச்சுன்னு பேசுனது கூட்டணிக்கு எதிராக பேசுனது மாதிரி ஆயிருமா? கூட்டணி ஆச்சுன்னு யார் சொன்னா? கூட்டணி ஆச்சுன்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்னார். இது வந்து கூட்டணிக்கு எதிராக பேசுனதாயிருமா? இவங்களுக்கு கூட்டணி அமையக்கூடாது, இந்த கூட்டணி அமைவதை எப்படியாவது தடுத்துடணும்னு நினைச்சாங்க. மீடியா வச்சு தடுத்துடணும்னு நினைச்சாங்க. ஆனால் அதை தடுக்க முடியல, கூட்டணி அமைஞ்சிருச்சு. இப்போது அந்த கூட்டணியில் எப்பட்றா குழப்பத்தை உண்டாக்கலான்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் திருப்பி அண்ணாமலை அவர்கள்ட்ட போய் நீங்கள் ஏன் வந்து இபிஎஸோட பேரணியில் நீங்கள் ஏன் கலந்துக்கல, அழைப்பு வந்ததா வரலையா அப்படின்னு கேட்குறது.
கோவையில அந்த பேரணி தொடங்கும் போது நீங்க கலந்துக்கூடாத ஒரு விமர்சனத்தினால வைக்கப்பட்டது.
அண்ணா ஒரு நிமிஷம், நான் எதுக்கு நான் கலந்துக்கணும்? நான் எதுக்கு என் மண் என் மக்கள் யாத்திரை தொடங்குற பொழுது அதிமுக கட்சியிலிருந்து முன்னாள் அமைச்சர்கள் வந்தாங்க. இன்னைக்கு இந்த பேரணி துவங்கிய போது எங்களுடைய கட்சியிலிருந்து மாநில தலைவராகவும் இருக்கிற அமைச்சர் அவங்களும் தேசியத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பார்வையாளர் போயிருக்கிறாங்க. எது கலந்துக்கணும்னா அந்த கட்சியினுடைய காரியகர்த்தா, கட்சியின் சார்பாக மாநில தலைவர் போயிருக்கிறாங்க, கட்சியின் சார்பாக எங்களுடைய அமைச்சர் போயிருக்கிறாங்க, கட்சியின் சார்பாக எங்களுடைய அகில இந்திய பிரதிநிதிகள் போயிருக்கிறாங்க. இதை தாண்டி யார் கலந்துக்கணுங்கன்னா முறைப்படி யார் செல்ல வேண்டுமோ அவர்கள் போயிருக்கின்றார்கள். இதுல என்ன இருக்கு
கோவை தொகுதியில முக்கியமான ஒரு முக்கியமான ஒரு
நான் முக்கியம்லாம் இல்லைண்ணே, சாதாரண ஆளுண்ணே. நான் எங்கண்ணே முக்கியமான ஆள்? நீங்க தான் நீ முக்கியங்கிறீங்க.
போட்டியிட்டீங்க,
நான் சாதாரண ஆளே என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன்.
குறிப்பிட்ட அளவுக்கான வாக்கு சதவீதத்தை பெற்றிருக்கீங்க,
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த மக்கள் நம்பிக்கை வச்சாங்க மோடி ஐயா மேல, கோயம்புத்தூர்ல ஓட்டு போட்டாங்க.
அதனால உங்களுக்கு அழைப்பு எடுக்கலையான்னு கேட்குறேன்.
ஆனா அழைப்பு இல்லைங்கிறது வேறங்கன்னா, எங்கள் கட்சியின் சார்பாக யார் சென்றிருக்க வேண்டுமோ அவங்க போயிருக்கிறாங்கண்ணா.
இபிஎஸோட பேரணியில வந்து பாஜகவின் தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் கலந்துக்கிட்டார். ஓகேவா? கூட்டணி கட்சி சார்பா கூட்டணி கட்சியோட தலைவர் கலந்துக்கிட்டார். ரைட்டா? எண்மண் எண் மக்கள் யாத்திரை ராமேஸ்வரத்தில் தொடங்கும் போது அதிமுக சார்பா அமைச்சர்கள் தான் வந்தாங்க. அப்ப ஏன் போய் ஒருத்தரும் கேட்கல? நீங்க ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க ஏன் வந்து எண்மண் எண் மக்கள் யாத்திரையோட தொடக்க விழாவில் நீங்கள் ஏன் கலந்துக்கலன்னு யாருமே கேட்கலையே. திருப்பி அண்ணாமலை அவர்கள்கிட்டயே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றால் அதிமுகவிலிருந்து ஒருவர் முதல்வர் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டாரு, இபிஎஸ்ன்னு சொல்லலையே அப்படின்னு திருப்பி பிரஸ் கேட்குறாங்க. ஏங்க, அவர் தான் பல டைம் சொல்லிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே இபிஎஸ் தலைமையில தான் ஆட்சி அமையும், இபிஎஸ் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு தெளிவாக உள்துறை அமைச்சர் சொல்லிட்டாரு. நீங்கள் திருப்பி திருப்பி அண்ணாமலை அவர்கள்கிட்டயே இந்த ஸ்டேட்மெண்ட், இந்த கேள்வியெல்லாம் கேட்கறது எதுக்கு? எதுக்கு? அண்ணாமலை அவர்களும் சொல்லிட்டாரு, இபிஎஸ் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், எங்கள் கூட்டணி வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர்னு அண்ணாமலை அவர்களும் சொல்லிட்டார்.
அதிகாரப்பூர்வமாக அமித்ஷா அவர்கள் சென்னையில இந்த கூட்டணி அறிவிக்கும் பொழுது அதிகாரப்பூர்வமாக தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் தற்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதை பல இடத்துலையும் சொல்லிக்கிட்டு வர்றாங்க. இதுல எந்த குழப்பமும் இல்லை. ஒரு பத்திரிகை நடத்தின இன்டர்வியூல அவங்க பேரை சொல்லாம போயிட்டாங்க அப்படின்லாம் கிடையாதுங்கண்ணா. அது அன்னைக்கும் தெளிவாக அமித்ஷா அவர்கள் சொன்னார்கள், இன்னைக்கும் சொல்றாங்க. இதுல குழப்பமே இல்லை. முதலமைச்சர் வேட்பாளரை பொறுத்தவரை 2026 தேசிய ஜனநாயக கூட்டணியில குழப்பம் இல்லை. அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். அதனால் இதனுடைய அந்த ஸ்பெகுலேஷன் உடனடியாக முடிவுக்கு வரணும். அது அன்வர் ராஜா அவர்கள் சொல்வது பச்சை பொய். அன்னைக்கு அமித்ஷா அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பிறகு அது எப்படி பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ளும்? அது எப்படி அமித்ஷாஜி அவர்கள் முடிவை மாத்திக்குவாங்க? அதனால் இது சுத்த பொய். இதை எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பல இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. இருந்தும் நீங்க கேள்வியா கேட்டனால இதற்கு நானும் பதில் சொல்லுகின்றேன்.
போதுமா? உங்கள் டவுட்லாம் கிளியர் ஆயிடுச்சா? அவ்வளோதானா? இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த ப்ரெஸ்ஸுக்கு என்ன பிரச்சனைனா, எப்படியாவது அந்த கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும், கூட்டணியில் ஒரு விரிசலை உண்டாக்கணும், அதுலேயும் 2 in 1 இருக்கணும், ஒரே கல்லில் ரெண்டு மாங்காயாக இருக்கணும். எப்படின்னா அந்த கூட்டணியிலையும் விரிசல் விழுந்துடணும், அந்த விரிசல் வந்து அண்ணாமலை அவர்களால் விழுந்ததாக இருக்கணும். அதை தான் இவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த கூட்டணியில் ஏற்படுகின்ற குழப்பத்திற்கு அண்ணாமலை அவர்கள் தான் காரணம் அப்படின்னு அண்ணாமலை அவர்களை பலிகடா ஆக்கிடணும். கட்சி மேலிடத்துல வந்து அண்ணாமலையால் இந்த கூட்டணியில் விரிசல் விழுந்துருச்சுன்னு சொல்லி அண்ணாமலை அவர்களின் பெயரை வந்து டேமேஜ் பண்ணணும். இதுதான் இவங்களோட நோக்கம். அது ஒரு காலத்திலும் நடக்காது.